அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுராமா பேசுகிறேன். நல்ல முறையாக என் பொண்ணுக்கு கல்யாணம் நல்ல முறை நடந்து முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி கடவுளுக்கு போய் நன்றி தெரிவிச்சுட்டு வந்துட்டேன். எங்கன்னா சபரிமலைக்கு தான் போய் நன்றி தெரிவித்தேன். எத்தனையோ எதிர்ப்புக்கு அப்புறம் இப்போ என் பொண்ணு கல்யாணம் ஆகி நல்லா சிறப்பாக இருக்குது. கூடிய விரைவில் கும்பாபிஷேகம் நடத்த போகிறேன். அனைத்து பக்தர்களும் வரணும் வேண்டுகோள். இப்போ நான் வாக்கு தொடங்கிட்டேன். கல்யாணம் முடிஞ்சு இப்போ வர இன்னிலேருந்து வாக்கு தொடங்கியிருக்கேன். இனிமேல் வாக்கு நல்லா நல்ல முறை நடக்கும். வரவங்க தயவுசெய்து ஃபோன் புக்கிங் போட்டுருவாங்க. அதே மாதிரி ஃபோன் பண்ணிட்டு ஒரு லேடி தான் ஃபோன் புக்கிங் போடுறாங்க. தப்பு தப்பாக பேசுறது பிடிக்கிறதுலாம் வேண்டாம். தயவுசெய்து சொல்கிறேன், உணருங்க. முதல்ல உணர்ந்து அதுக்கு என்ன பண்ணுமோ அது பிரகாரம் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நல்ல முறையாக அருள்வாக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லலான்னு இருக்கேன். இந்த ஒரு அஞ்சு பேர்த்துக்கு இலவசமாக அருள்வாக்கு பார்க்கலான் இருக்கேன். அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சுலேருந்து பத்தாகி பத்துலேருந்து இருபது ஆக்கலாம் ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சுமார் ஒரு அஞ்சு பேர்த்துக்கு மட்டும் இலவசமாக அருள்வாக்கு. கோயில் கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே அது யாராக இருந்தாலும் சரி, ஏழை பணக்கார வித்தியாசம் கிடையாது. முதல்ல அஞ்சு பேர்த்துக்கு இல்லைன்னா ஏழு பேர்த்துக்கு என்னால் முடிஞ்சது ஒரு தொண்டு செய்யலான்னு இருக்கேன். முதல்ல ஏழு பேர்த்துக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏழு பேர்த்துக்கு ஃப்ரீயான அருள்வாக்கு எப்போன்னு சொல்கிறேன், கூடிய விரைவில் சொல்கிறேன். அருள்வாக்கு வரவங்க புக்கிங் போட்டுக்கலாம். அருள்வாக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த நாள் இனி நாள் அமைய எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி.